Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உனக்கு ஒரு முக்கியமான செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். உன் அப்பா உன் குலதெய்வத்தை ஒருவரின் வீட்டில் வாசலில் கண்டேன். உன் இல்லத்தில் நிற்க வேண்டிய குலதெய்வம் எதற்காக அவர்களின் வாசலுக்கு சென்றது? அங்கு சென்றதற்கான காரணம் என்ன? அங்கே அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நிச்சயமாக இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று என் குழந்தை வருத்தப்பட்டு கொண்டிருந்த இந்த தருணத்தில் உன் சாயப்பா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இத்தனை காலம் என் குழந்தை எதையெல்லாம் இழந்து தவித்தாயோ, இத்தனை காலம் எந்த விஷயத்தையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீ உனக்கானது அல்ல என்று சொல்லி நீ நினைத்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ, இவையெல்லாம் இனி உனக்கானதாக மாற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. உன் குலதெய்வம் ஒருவரின் இல்லத்திற்கு செல்ல வேண்டிய அவசியம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அங்கு செல்வதனால் என்ன நடக்கிறது என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கிறது என்பதனை கட்டாயமாக என் குழந்தை நீ உணர வேண்டும். உனக்கு நன்மைகளை செய்யாமல் இன்னொருவரின் இல்லத்திற்கு சென்று நன்மைகளை செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு காரணம் உன் குலதெய்வத்திற்கு மனதில் தோன்றியிருக்கிறது என்று தானே அர்த்தம். இத்தனை காலமுமே எல்லா விஷயங்களையும் நாம் தொலைத்து விட்டோம் என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தது உண்மை. உன் குலதெய்வம் மட்டுமே இந்த வாழ்க்கையில் என்றும் உனக்கு துணையாக நிற்கும். வேறு யாரு உனக்கு துணையாக இருப்பதில்லை என்று என் குழந்தையை நீ நினைத்தது உண்மைதானே? அப்படி இருக்கும் பொழுது உன் குலதெய்வமே இன்று உனக்கு உறுதுணையாக இல்லாமல் எங்கேயோ சென்றிருக்கிறது என்று யோசிக்கும் பொழுது அது நிச்சயமாக உனக்கு மனதில் எந்த அளவிற்கு வேதனையை கொடுக்கும் என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. என் அன்பு குழந்தையே, எல்லாவற்றிற்கும் மேலாக சில விஷயங்கள் இன்று நிச்சயமாக உனக்கு புரிந்திருக்க வேண்டும். உன் சாயப்பா உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது நிச்சயமாக அதனை நீ உடனடியாக தெரிந்து கொண்டால் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் வருகின்ற எந்த ஒரு கஷ்டத்தையும் சமாளிக்கக்கூடிய திறமை உனக்கு வந்துவிடும். இந்த கஷ்டங்கள் இத்தனை காலமும் உன்னை ஆட்டி படைத்தது போதாதா? இதற்கு மேலும் உனக்கு கஷ்டங்கள் வர வேண்டுமா? அதனால் உன் சாயப்பா உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திட எல்லாவற்றையுமே நான் சரியாக என்னவென்று உனக்கு தந்திட நினைக்கின்றேன். உனக்கான நன்மைகளை என்றும் என்றென்றும் நான் உன் கைகளில் ஒப்படைக்க நினைக்கின்றேன். எல்லா நேரத்திலும் என் குழந்தை அத்தனையும் தொலைத்து விடாது. அதாவது என் குழந்தை தொலைத்து விட்டதாக நினைத்து நீ வருத்தப்படாதே என்று சொல்கின்றேன். உன்னை தேடி வருகின்றது அத்தனையுமே இனிமேலும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ முழுமையாக புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கின்ற எல்லா தருணங்களிலும் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகள் நடக்கத்தான் போகின்றது. என் அன்பு குழந்தையே, சந்தோஷமாக அத்தனை விஷயங்களையும் நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலுமே எல்லா சமயங்களிலும் நாம் ஆசைப்பட்டது போல நம் வாழ்க்கை நமக்கு கிடைத்து விடுவது கிடையாது. கடைசியில் நாம் நம்முடைய குல தெய்வத்தை மட்டுமே நமக்கானவர்களாக நினைக்கின்றோம். நமக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் சரி, நம் குலதெய்வம் மட்டும்தான் நம்மை காப்பாற்றும் என்றும் நாம் உறுதியாக நம்புகிறோம் அல்லவா? நிச்சயமாக இந்த உறுதியான எண்ணத்தில் உனக்கு இப்பொழுது என்ன நடந்திருக்கிறது? உனக்கு வேண்டாதவர்களின் இல்லத்தில் அவர்கள் நிற்கிறார்களே, அன்று உனக்கு துரோகத்தை செய்தார்கள், உன்னுடைய முதுகில் குத்தினார்கள். நீ நினைத்து நினைத்து இன்னமும் வேதனைப்படுகின்ற அளவிற்கு எத்தனையோ கஷ்டங்கள் உன் வாழ்க்கையில் கொடுத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்பொழுது அவர்களின் இல்லத்திற்கு உன் குலதெய்வம் செல்லலாமா? உன் சாயப்பா அதை கண்டதும் உன்னிடத்தில் சொல்லிவிட ஓடோடி வந்துவிட்டேன். அப்பா, நீதானே என்னுடைய குலதெய்வம் என்று என் குழந்தை நீ சொல்வாய். ஆனால் நான் தான் அங்கு சென்றது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்பா ஒரு பொழுதும் பொய் உரைக்கவும் மாட்டேன். உன்னிடத்திலிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்கவும் மாட்டேன். அப்படியானால் எனக்கு நீ துரோகத்தை செய்தாய், எனக்கு கஷ்டங்களை கொடுத்தார்கள், இல்லத்திற்கு நீ எதற்கு சென்றாய்? என்னுடைய இல்லத்திலேயே நீ இருக்கின்றாயா இல்லையா என்று என்னால் இன்னமும் உணர முடியவில்லை. எனக்கு துரோகத்தை செய்தவர்கள் இல்லத்திற்கு நீ சென்றதற்கு என்ன காரணம் என்று என் குழந்தையை நீ கேட்கிறாய் அல்லவா? இன்னமும் சில பிள்ளைகள் எப்படி கேட்கிறார்கள் தெரியுமா? சாயப்பா, ஒருபோதும் எனக்கு துரோகத்தை செய்தவர்களுக்கு நீ நல்லதை செய்வதற்காக செல்ல மாட்டாய். நிச்சயமாக நான் தெரிந்து கொண்ட விஷயம்தான் இதுவெல்லாம். நான் உன் மீது கொண்ட நம்பிக்கை மட்டும் ஒருபோதும் கைவிட்டு விட மாட்டேன். இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை சரியாக நீ புரிந்து கொண்டாயானால் உனக்கு நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக என்னவென்று உனக்கு புரிந்திருக்கும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் வந்து உனக்காக பயணிக்கின்ற இந்த தருணம், இத்தனை காலமும் என் குழந்தை நீ கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையில் நீ சேர்த்து வைத்த உன்னுடைய நம்பிக்கை தெய்வத்தின் மீதானது மட்டுமே. வேறு எதையும் என் குழந்தை பெரிதாக சம்பாதிக்கவில்லை என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது உன் தெய்வம் உன்னை கைவிடுமா? உனக்கு துரோகத்தை செய்தவர்கள் நிலத்திற்கு உன் தெய்வம் எதற்கு செல்லும்? அவர்களை நிச்சயமாக பழி வாங்குவதற்கு அல்ல, ஆனால் அவர்களுக்கு பாடத்தை புகட்டுவதற்காகத்தான் அங்கு சென்று இருக்கின்றான்.
இந்த உன் குலதெய்வம் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் இப்பொழுது நின்று கொண்டிருப்பது உன்னுடைய துரோகியின் இல்லத்தின் வாசலில். சரியான தண்டனை ஒன்று அவர்களுக்கு கிடைக்கப் போகின்றது. அது என்னவாக இருக்கும் தெரியுமா? உனக்கு செய்த துரோகத்திற்கு பதிலடியாக இருக்கும். தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று அவர்கள் இதனால் வரையிலும் உணராமல் இருக்கின்றார்கள். ஆனால் இது அவர்களுக்கு நடக்கப் போகின்ற தருணம் வந்துவிட்டது. அவர்கள் வாழ்க்கையிலேயே இந்த விஷயம் நடக்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற அத்தனையும் நிச்சயமாக மிகப்பெரிய பெரிய திருப்பங்களை கொடுக்கப் போகின்றது. எத்தனை சோதனைகள் உன்னை ஆட்டி படைத்தாலும் நீ எதற்கும் கலங்கக்கூடாது. ஏனென்றால் நீ கலங்குகின்ற இடத்தில் உனக்கு துணையாக உன் குலதெய்வம் நிற்கும் என்பதோடு மட்டுமல்லாமல் நான் இருக்கும்பொழுது நீ கலங்கக்கூடாது என்றும் தெய்வம் உன் மீது வருத்தப்படும், உன் மீது கோபம் கொள்ளும். உன் வாழ்க்கை நடப்பதையெல்லாம் நான் தெரிந்து கொள்ளும் பொழுது நீ எதற்காக வருந்துகிறாய் என்று சொல்லி உன் தெய்வம் உன் மீது வருத்தப்படும் அல்லவா? அதனால் தெய்வத்தின் மீது பாரத்தை போட்டுவிட்டு நீ அடுத்தடுத்து என்னவென்று செய்ய தொடங்கிவிட வேண்டும். அடுத்தது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளுமே சாயப்பா சொன்ன வார்த்தைகள் எந்த அளவிற்கு உண்மை என்பதனை நீ புரிந்து கொண்டிருப்பாய். அதுபோல இன்னமும் உன் சாயப்பா சொல்கின்ற விஷயத்தில் இருக்கின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பல உண்மைகளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன் குலதெய்வமானது அவர்களுக்கு பாடத்தை புகட்ட வேண்டும் என்று நினைத்து விட்டது. ஆனால் அந்த பாடம் எப்படி அவர்களுக்கு கொடுக்கப்பட போகிறது என்பதனையும் நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் உனக்கு இவர்கள் கொடுத்த துரோகம், உன் வாழ்க்கையில் இவர்கள் நடத்திய விஷயம் என்று எல்லாவற்றையுமே தாண்டித்தான் நீ வாழ்ந்து கொண்டிருந்தாய். பல இன்னல்களை கடந்து நீ இருந்த நிலையை பார்க்கும்போது உன் குலதெய்வத்திற்கு எத்தனை வேதனைகளை அது கொடுத்தது தெரியுமா? இப்பொழுது நீ பட்ட வேதனைகளை விட உனக்காக உன் குலதெய்வம் பட்ட வேதனைகள் அதிகம். அப்படியானால் தெய்வம் கொடுக்கக்கூடிய தண்டனை எப்படி இருக்க வேண்டும்? என் குழந்தை, சர்வசாதாரணமான விஷயமாக இதை நீ எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவர்களின் இல்லத்தில் இனி கொஞ்சம் கொஞ்சமாக பல விஷயங்கள் நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். அதாவது யாரேனும் ஒருவருக்கு ஏதாவது கஷ்டங்கள் வரும். அந்த கஷ்டம் மீள முடியாத கஷ்டமாக இருக்கும். அவர்களால் மீண்டும் திரும்பி வர முடியாத விஷயமாக இருக்கும். அவர்கள் நினைத்து நினைத்து கண்ணீர் வடிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகையால் உனக்கு யார் கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களை நான் சும்மா விட மாட்டேன். அதாவது உன் குலதெய்வத்தை அவர்கள் வீட்டிலிருந்து உன்னுடைய வீட்டிற்கு நான் வரவழைக்கப் போகின்றேன். நீ எதற்கும் கலங்காதே. உன்னுடைய குலதெய்வம் உன்னுடனேயே இருந்து உனக்கு தேவையானவற்றையெல்லாம் உன் வேண்டுதலை எல்லாம் நிவர்த்தி செய்ய நான் உன் குலதெய்வத்திடம் அனுமதி கேட்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.